சோதிமணி கோடி சுடரும் பசும்பொன் பெரிய நாயகர் எம்பிராட்டி உலகாளும் பெரிய நாயகி உடனாகிய எம்பெருமான் ராஜராஜேஸ்வரத்து பெரிய கோவிலுக்கு நிறை பூசணைகள் முறையளித்த கோதில் குணத்து கோமான் நீதி வழுவா தமிழர் மாவீரத்தை உலகுக்கே பறைசாற்றிய உலக நாயகன் தஞ்சை பெருவுடையார் திருவருளை பூரணமாய் பெற்ற அருள்மொழித்தேவன் திருமுறை கண்ட வள்ளல் வளவன் ராஜராஜ சோழன் பொங்கு விளக்கும் நிறைகுடமும் பூமாலைகளும் புகை அகிலும் எங்கும் மடவார் எடுத்து ஏத்த தமிழ்ச் சைவ மாவீரர் வருகிறார் வருகிறார் பராக் பராக் பராக். குடியை முறை செய்து காப்பாற்றிய இறைவனே, வீர தமிழ்நிலத்தின் வீராதி வீரனே, குடி நின் வீரம் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. ராஜராஜ சோழா தமிழ்ச்சைவ பெருவீரா, தஞ்சை பெருவுடையார் திருவருளை பெற்ற பெருமா வாழ்க வாழ்கவே. முத்திக்கு வழிகாட்டும் முத்தமிழ் திருமுறையை மீட்டெடுத்த மேதகு சோழனே, எத்திக்கும் போற்றி வணங்க கொன்றையார்க்கு கோயில் கண்ட சைவத்துறை வழுவா தூயவனே. சிவனடியார் பெற்ற பெருவாழ்வே தவமே செய்கிறோம் வளவாய் இப்போது வந்தருள்க. தாய்மொழியை மறந்து தனி வீரம் மறந்த எங்களை பொறுத்தருள்க. தமிழ் பகையை முடிக்க தரணியெல்லாம் சைவம் விளங்க திரு அவதாரம் மீண்டும் இப்புவியில் எடுத்தருள்க. எண்ணில் பெருஞ்சீர் கண்ணுதலார் திருநெறிய தீந்தமிழ் விளங்க திருவே பெருவாழ்வே வருக வருகவே. ராஜாதிராஜ ராஜகம்பீர சோழ குலோத்துங்க சினவிடையார் சீர்மல்க திருநீற்று நெறிவிளங்க தேடாத பெருவளத்தில் செந்தமிழ் நாடு செழிக்க கோடாத நெறிவிளக்கும் சோழர் குலமரவே வெற்றி புலிக்கொடி வீராதி வீரனே, தண்டமிழ் தமிழ் மொழியை உலகெல்லாம் போற்றி வணங்கச் செய்க. ராஜராஜ சோழனே வருக வருக வருகவே. எம்பிரான் ராஜராஜ சோழர் திருவடிகள் போற்றி போற்றி.